ஒரு மாமி, பொண்ணு, மாப்பிள்ளை, மாட்டு பொண்ணு எல்லாம் வந்திருக்கா. தீபாவளிக்கு முடியாமல் எள்ளுருண்டை பண்ணி வச்சுருக்கா. எள்ளுருண்டை பண்ணி வச்சா அந்த எள்ளு வாசனைக்கு எலி பூரா எள்ளுருண்டையும் திருடிட்டு போயிடுத்து. என்ன செஞ்சது இது? என்ன பூனைக்கிட்ட போய் சொல்லியிருக்கு, தீபாவளிக்கு பூனையே பூனையே, தீபாவளிக்கு எள்ளுருண்டை செஞ்சேன், எள்ளுருண்டையை எலி திருடிட்டு போனது, எலியை கொல்ல பூனையே நீ வாராயோ அப்படின்ருக்கு. சீ சீ சீ, இன்றைக்கி தீபாவளி, நான் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. நீயா என்னை பார்த்து இப்படி சொல்கிற அப்படின்னு இருக்கு. ஒரு நாய்கிட்ட போயிருக்கு. தீபாவளிக்கு எள்ளுருண்டை செஞ்சேன், எள்ளுருண்டையை எலி திருடிட்டு போச்சு, எலியை கொல்ல பூனையிடம் சொன்னேன், பூனை நான் மாட்டேன்டுச்சு, பூனையை கொல்லும் நாயே நீ வாராயோ அப்படின்ருக்கு. இது சீ சீ சீ, தீபாவளி பொழுதுமா நான் மாமிச பட்சணம்லாம் நான் சாப்பிட மாட்டேன், வேறு ஆளை போய் பாரு அப்படின்ருக்கு. மறுபடியும் நாயை அடிக்க ஒரு கம்புக்கிட்ட போயிருக்கு. தீபாவளிக்கு எள்ளுருண்டை செஞ்சேன், எள்ளுருண்டையை எலி திருடிடுத்து, எலியை பிடிக்க பூனையிடம் சொன்னேன், பூனை நான் மாட்டேன்டுச்சு, பூனையை பிடிக்க நாயிடம் சொன்னேன், நாய் நான் மாட்டேன்டுத்து, நாயை அடிக்கும் கம்பே நீ வாராயோ அப்படின்ருக்கு. கம்பு சீ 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 சீ, தீபாவளிக்கு பொழுதுமா நான் போய் நாயை அடிக்க முடியுமா, வேறு ஆளை பார்த்துக்கோ அப்படின்ருக்கு. மறுபடியும் ஒரு பட்டாசு கடை வெடி கடைக்கு போயிருக்கேன் இந்த மாமி. தீபாவளிக்கு பட்டாசே பட்டாசே, தீபாவளிக்கு எள்ளுருண்டை செஞ்சேன், எள்ளுருண்டையை எலி திருடிடுத்து, எலியை கொல்ல பூனையிடம் சொன்னேன், பூனை நான் மாட்டேன்டுச்சு, பூனையை கொல்ல நாயிடம் சொன்னேன், நாயை நான் மாட்டேன்டுச்சு, நாயை அடிக்க கோலிடம் சொன்னேன், கோலும் நான் மாட்டேன்டுத்து, கோலை அடிக்க வெடியே நீ வாராயோன்ருக்கு. இந்தா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லவும் ஒரு வெடியை எடுத்து வைக்கவும் வெடி வந்து அந்த கம்பை எரிச்சிடுத்து. கம்பு பூனையை நாயை அடிக்க போகுது, நாய் பூனையை பிடிக்க போகுது, பூனை எலியை பிடிக்க போகுது. எலி உடனே அந்த எள்ளுருண்டையை பூரா கொண்டு வந்து வச்சு பத்திரமா வச்சு கொண்டு விடு. மறுபடியும் இந்த நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருங்கோன்னுச்சு. இதான் எலி தீபாவளிக்கு எள்ளுருண்டை எலி திருடின கதை.